அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். மேகங்கள், clouds அப்படின்னு சொல்லப்படுறது. வள்ளல் சீரீஸில் 18வது வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண அந்த 17 வீடியோக்களையும் இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு மேகம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கீழே தண்ணிலாம் இருக்குல்ல, கடல், ஸோ நம்ம பயன்படுத்துகிற தண்ணியாக இருக்கும், இதெல்லாம் நீராவி ஆகி மேலே போகும். ஓகேங்களா? ஸோ அப்படி மேலே போகிற அந்த நீராவியில் இருக்கிற உப்பு துகள்கள், அப்புறம் நம்ம எரிக்கிறதுல இருந்து புகை மேலே போகுதுல்ல, ஸோ அந்த புகை, இது ரெண்டும் மேலே போகிறப்ப மேலே போக போக குளிர்ச்சியாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்படி இது ரெண்டையும் இந்த உப்பு துகள்கள், புகை, இது மீது குளிர்ந்த ஈரமான காற்று படிவதன் மூலம் இந்த மேகம் அப்படிங்கிறது உருவாகுது. ஓகேங்களா? மேகங்களை 3 டைப்பாக பிரிப்பாங்க. ஸோ அதோட ஹைட்டை வச்சு தான் மூணாக பிரிக்கிறாங்க. மேல்மட்ட மேகம், இடைமட்ட மேகம், கீழ்மட்ட மேகம் அப்படின்னு மூணாக பிரிக்கிறாங்க. இந்த மேல்மட்ட மேகங்கள் அப்படின்னா பூமியிலேருந்து 6 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கிறது. அந்த இடைப்பட்ட இடத்துல இருக்கிறது தான் மேல்மட்ட மேகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இடைமட்ட மேகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து 2.5 கிலோமீட்டர் உயரத்துலேருந்து 6 கிலோமீட்டருக்கு இடைப்பட்டதை இடைமட்ட மேகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்மட்ட மேகங்கள்னால் புவியினோட மேற்பரப்பு, நம்ம நிற்கிற தரையிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் உண்டானதை கீழ்மட்ட மேகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஒவ்வொரு டைப்பையும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மேல்மட்ட மேகங்கள். ஸோ உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிற அனைத்து தேர்வுகளுக்குமே நம்மக்கிட்ட டெஸ்ட் பேட்சும் இருக்குது, புக்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மேல்மட்ட மேகங்கள் 6 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் உண்டானதுன்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே டைப்ஸ் இருக்குது, அதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மேல்மட்ட மேகங்களில் ஃபஸ்ட்டு வர்றது கீற்று மேகங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இது 18,000 அடிக்கு மேலே இருக்கும். ஓகேங்களா? ஸோ 6 கிலோமீட்டர் அப்படின்னா 18,000 அடி அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வளிமண்டலத்தில் 8,000 முதல் 12,000 மீட்டர் உயரத்தில் இருக்குது. 8,000லேருந்து 12,000 மீட்டர் உயரத்தில் இந்த கீற்று மேகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மெல்லிய வெண்ணிற இழை போன்ற தோற்றத்தில் காணப்படும். மெல்லிய வெண்ணிற இழை போல இது வந்து காணப்படும் அப்படிங்கிறாங்க. இது முற்றிலும் ஈரப்பதம் இல்லாத மேகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது வந்து மழை பொழிவை தராது. சூரிய மறைவின் போது பல வண்ணத்தில் காட்சி அளிக்கிறதால இதை வந்து பெண் குதிரை வாள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண் குதிரை வாள்கள் அப்படின்னு இதை சொல்கிறாங்க கீற்று மேகங்களை. அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிறது பாருங்கள், கீற்று திரள் மேகங்கள். இது வந்து வெண்மையான திட்டுக்களாகவோ விரிப்பு போன்றோ அடுக்கடுக்காகவோ அமைஞ்சிருக்கிறது தான். அதாவது ஒன்று மேலே ஒன்றா உருவாகிற மாதிரியே நமக்கு தெரியும். ஸோ இதுதான் கீற்று திரள் மேகங்கள். ஸோ பனி படிகங்களால் இது உண்டானது. அடுத்தது கீற்று படை மேகங்கள்.
மென்மையான பால் போன்ற வெள்ளை நிறத்தில் கண்ணாடி போல இருக்கும் இந்த மேகங்கள்லாம். மிகச்சிறிய பனித்துளிகள் கொண்ட மேகம் இந்த கீற்றுப்படை மேகங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இடைப்பட்ட மேகங்களை பார்க்க போகிறோம். ஸோ 2.5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டருக்கு இடைவெளியில் இருக்கிறது. இதில் இருக்கிற டைப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? இடைப்பட்ட மேகங்கள் சாம்பல் அல்லது நீல நிறத்தில் சீராக மெல்லிய விரிப்பு போன்று இது இருக்கும். சாம்பல் அல்லது நீல நிறத்தில் சீரான மெல்லிய விரிப்பு போல இது இருக்கும். அப்படி படர்ந்த மாதிரி உறைந்த நீர்த்திவளைகளை இதில் கொண்டிருக்கும். உறைந்த நீர்த்திவளைகள்லாம் இதில் இருக்கும். அது வாட்டர் இருக்கும். அடுத்தது இடைப்பட்ட திரள் மேகங்கள் 6000லேருந்து 20,000 அடிக்குள்ளே இருக்கும். தனித்தனியாக உள்ள மேகத்திரள்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பல்வேறு வடிவங்களில் இது காணப்படும். நம்மெல்லாம் பார்க்கும்போது பார்ப்போம்ல, இது வந்து இந்த உருவம் மாதிரி இருக்குது, அந்த உருவம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான மெத்தட் இது. அந்த மேகங்கள் தான் இது. செம்மறியாட்டு மேகங்கள், கம்பளி கற்றை மேகங்கள் அப்படின்னும் இதை அழைக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், கார்படை மேகங்கள். இது புவியின் மேற்பரப்பை ஒட்டிய பகுதிகளில் தோன்றும் கருமையான மேகம். இந்த மழைலாம் நமக்கு கொடுக்குறதுல அந்த மேகம். ஓகேங்களா? இதுதான் மழை, பனி மற்றும் ஆலங்கட்டி மழையுடன் தொடர்புடையது தான் இந்த கார்படை மேகங்கள். ஓகேங்களா? அடுத்தது கீழ்மட்ட மேகங்கள். புவியோட மேற்பரப்புலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறது. ஓகேங்களா? படைத்திரள் மேகங்கள். அதில் டைப்பு படைத்திரள் மேகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து சாம்பல் மற்றும் வெண்மை நிறத்தில் வட்ட திட்டுகளாக காணப்படுற மேகம் இது. தாழ் மேகங்கள், படைத்திரள் மேகங்கள் அப்படின்னு இது அழைக்கப்படுது. தாழ் மேகங்கள் அல்லது படைத்திரள் மேகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. தெளிவான வானிலையை இதான் உண்டாக்கும். இந்த மேகம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வானம் தெளிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். படை மேகங்கள் மிகவும் அடர்த்தியாக கீழ்மட்டத்தில் பனிமூட்டம் போன்று இது காணப்படும். மழை அல்லது பனிப்பொழிவை தரக்கூடியது தான் இந்த மேகங்கள். அடுத்தது திரள் மேகங்கள் இருக்குது. தட்டையான அடிப்பாகமும் குவிமாடமும் போன்று மேல் தோற்றம் கொண்டும் காலிஃப்ளவர் போன்ற வடிவத்தில் இது வந்து காணப்படும். காலிஃப்ளவர் போல இது காணப்படும் இந்த திரள் மேகங்கள்லாம். தெளிவான வானிலையை இதுவும் உண்டாக்கும். கீழ்மேகங்கள் எல்லாமே தெளிவான வானிலையை உருவாக்குது. அடுத்தது கார்திரள் மேகங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் அடர்த்தியான கனத்த தோற்றத்துடன் இடியுடன் கூடிய மழை தரும் மேகங்களாக இது இருக்குது. மிகவும் அடர்த்தியான கனத்த தோற்றத்துடன். ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு கார் மேகம் பார்த்துருப்போம். கார் அப்படின்னாலே மழை கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கனமழையும் அதிக பனிப்பொழிவையும் சில நேரங்களில் கல்மாரி மழை மற்றும் சூழல் காற்றுடன் கூடிய மழையையும் இது வந்து தரும். சூழல் காற்றுடன் கூடிய மழையையும் இது வந்து தரும். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த மேகங்கள் பற்றின வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.